ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் செகண்ட் கிரேட் எக்ஸாம் டீச்சர்ஸ்க்கான ஒரு தகவல். டோட்டல் வேக்கண்ட் வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி சில்லற வேக்கண்ட் வந்து நம்மளுக்கு இருக்கு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு வந்து இதுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கல. இப்போ லாஸ்ட் இயர் வந்து ஆனுவல் பிளான்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி சில்லற வேக்கண்ட் வந்து இருந்துச்சு. அதை வந்து இப்போ வந்து கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த வருடத்துக்குரியதுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி சில்லற போஸ்டிங் தான் கொடுத்தாங்க. அது இல்லாமல் ஒரு தௌசண்ட் வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ டோட்டல் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி சில்லற வேக்கண்ட் இருக்கு. இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர் பணியில் ஐயாயிரம் காலியிடங்கள் ஒப்புதல் அளிக்க மறுக்கும் துறை. ஓகேவா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுக்கு வந்து கம்ப்ளீட்டா வந்து அரசு வந்து ஒப்புதல் கொடுக்கல. அது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஓகே, காலி பணியிடங்கள் வந்து அதிகரிக்கும் அப்படின்றது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருட காலங்கள் வந்து நம்மளுக்கு இந்த பத்தின ஒரு தகவல், அதாவது போஸ்டிங் எதுவுமே நம்மளுக்கு நடைபெறல. பத்து வருடமா தான் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு இது அதே மாதிரி யூஜிடிஆர்பியும் அதே சேம் கேட்டகரி தான். பிடி ஸ்டூடெண்ட்டும் அவங்களும் வந்து வேகன்சி வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு பல விதமான கோரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஆர்பி பொறுத்தளவும் இப்போ ஃபைனல் ரிவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்றாங்க. பட் அதுலேயும் வந்து நிறைய நான் அவைலபிள் கேண்டிடேட்ஸ்ன்னு சொல்லி செகண்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட் வந்து வரும் அப்படின்ற ஒரு தகவலும் அவங்க ஹிண்டாவே கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ டோட்டல் வேக்கண்ட்டுக்கு கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு அப்ரூவலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செகண்ட் கிரேட் டீச்சருக்கான ஒரு இந்த மார்க், ஓகேவா, அந்த கட் ஆஃப் அப்படின்றது இப்போ எதெல்லாம் பொறுத்து நம்மளுக்கு இந்த கட் ஆஃப் அப்படின்றது நம்மளுக்கு வரும் அப்படின்றது நம்ம ஆல்ரெடி வந்து பாஸ் பண்ண இயர்ஸ் டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து எவ்வளோ மார்க் அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த வயசுல பார்த்தீங்கன்னா இந்த அதாவது என்னன்னா ஒருத்தங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வர வரணும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட் வரணும். ஓகே, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்கும் ஒரு நம்மளுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு லக்கு அப்படின்றது நம்மளுக்கு மார்க் தான் மெயின். ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது எல்லாமே எதை டிபெண்ட் பண்ணி இருக்கு, நம்ம அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு வரணும் அப்படின்றது நம்ம முன்னாடியே வந்து ஸோ இது மாதிரி மார்க்ஸ் வந்து கொடுக்குற வெயிட்டேஜ் மார்க்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒவ்வொரு கேண்டிடேட்ஸ்க்குமே. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரிசர்வேஷன். ஸோ இந்த ரிசர்வேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம். ஓகேங்களா? ரிசர்வேஷன் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது எந்த விதத்துல ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா ஒரு கேட்டகரியில வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து எடுத்திருப்பாங்க, அதே அடுத்த கேட்டகரியில அந்த மார்க் எடுத்தவங்க செலக்ட் ஆயிருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி வந்து இந்த டிபெண்டிங் ஃபேக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் வந்து we can different. ஓகேவா? அப்ப ஒரு சிவி லிஸ்ட்டுக்கு நம்ம வரணும் அப்படின்னா எந்தெந்த ஃபேக்டர்லாம் நம்ம டிபெண்ட் ஆகி நம்மளோட சிவி லிஸ்ட் வெளியில வருது அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது கண்டிப்பா யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவரா வந்து யாராலுமே சொல்ல முடியாது. ஓகேவா? ஸோ எக்ஸாம் பாயிண்ட்ல மார்க் வந்து நம்ம ஃபுல் மார்க் நம்மளுக்கு இருக்கணும். ஓகேவா? ஸோ நைன்டி. ஸோ உங்களோட கேட்டகரி பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். ஓசி கேட்டகரி அப்படி அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஒன் டென் மேலே இருக்கணும். பி எம்பிசி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கணும். ஓகே, எம்பிசி பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே வந்து ஒரு ஒன் டென் நியர்பை வந்து இருக்கணும். அதே மாதிரி பிசி பிசிஎம் முஸ்லிம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா hundred range. Then S C S T candidates அப்படின்னா இந்த மாதிரி மார்க் ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு ஷோரா வந்து வரும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உள்ள கேண்டிடேட்ஸ் வந்து கண்டிப்பா ஷோரா வந்து நம்மளுக்கு வரும். மற்றபடி வந்து கட் ஆஃப் அப்படின்றது ரொம்ப will can depend of the so many factors is the ஓகேவா? So age, okay, again reservation, again அடுத்து வந்து வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் கொடுக்குறதா அந்த வெயிட்டேஜ் மார்க்ஸ், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நம்மளோட சிவி லிஸ்ட்டுக்கு நம்மளோட நேம் வந்து வரணும் category wise. O C list, again merit list, B C list, M B C list, ஓகேவா? Something we can any list, ஓகேவா? அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்படி இருக்கும் ஒரு சூழ்நிலை நம்மளோட வேக்கன்சி காலியிடங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து கம்மியான ஒரு காலியிடங்கள் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து அதிகமா, ஏன்னா போன டைம் வந்து பிடி ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து வந்து அதே ஒரு விஷயம் தான், அரசு வந்து ஒப்புதல் அளிக்கலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க வேக்கண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. பட் இந்த இதுவுமே செகண்ட் கிரேட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசு வந்து ஒப்புதல் கொடுக்கல. ஸோ அது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் வந்து இது வந்து மீண்டும் மீண்டும் முயற்சிக்கும் போது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எல்லாரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்து எக்ஸாம். ஸோ எல்லாருமே வந்து உங்களோட கோரிக்கைகளை வந்து வந்து கொடுங்க. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த தகவலை கொடுங்க வீடியோ பண்ண நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.